தூத்துக்குடியில் நெல்லை மாவட்டத்தில் சமூக ஆர்வலர் பிரெடின் ராயன் என்பவர் மீதான கொலைவெறி தாக்குதலில் முக்கிய குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீனவ சமுதாய குறுநில மன்னரான தேர் மாறனுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என தூத்துக்குடியில் நடைபெற்ற மீனவ பிரதிநிதிகள் கூட்டத்தில் தீர்மானம். தூத்துக்குடி பாத்திமா நகரில் வைத்து ராமேஸ்வரம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரையிலான மீனவ பிரதிநிதிகள் கலந்து கொண்ட பரதர் நல தலைமைச் சங்க கூட்டம் நடைபெற்றது. தலைவர் ரெனால்ட் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் அந்தோணிசாமி, பொருளாளர் காஸ்ட்ரோ உள்ளிட்ட ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மீனவ சமுதாய குறுநில மன்னரான தேர்மாறனின் கல்லறை மீட்கப்பட்டு அதில் மணிமண்டபம் கட்ட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நெல்லை மாவட்டத்தில் சமூக ஆர்வலர் பிரெட்டின் ராயன் மீது நடைபெற்ற கொலைவெறி தாக்குதலுக்கு காரணமான முக்கிய குற்றவாளிகளை கைது செய்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீனவ கிராமங்களில் மீனவர்களுக்கான கடற்கரை பஞ்சாயத்துகளை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு மீன்வளத்துறை அதிகாரிகள் உரிய தீர்வு காண வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பரதவர் சமுதாய ஆலோசனை கூட்டம் 29/5/2024 புதன்கிழமை மாலை நடந்த பரவர் சமுதாய அனைத்து கிராம மக்களின் கூட்டமைப்பு சார்பாக பரதவர் நல தலைமைச் சங்கம் இன்று தூத்துக்குடியில் பாத்திமா நகரில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைத்து பரவர் சமுதாய மக்களின் ராமேஸ்வரம் முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து மீனவ சமுதாய மக்கள், பரதவர் மீனவ சமுதாய மக்கள் கலந்து கொண்டார்கள். தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. ஒன்று, பரதவர் சமுதாய தலைமையும் குறுநில மன்னர் வெக்ரோஸ் பரதவர்ம பாண்டிய தேர்மாறன் கல்லறை மீட்பு மணிமண்டபம் அமைத்தல். இரண்டு, சமூக ஆர்வலர் திரு பிரெடின் ராயன் கொலைவெறி தாக்குதலுக்கு நீதி கேட்டு முதல் குற்றவாளிகளை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மீறும் பட்சத்தில் போராட்டம் நடைபெறும். தூத்துக்குடி தலைமை சங்கம் சார்பாக, தூத்துக்குடி அனைத்து சமுதாய சங்கம் சார்பாக நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று, மீன்பிடி தொழில் ரீதியான பிரச்சனைகளில் சுமூக தீர்வு காணப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு கவர்மெண்டை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து கடற்கரை 4, அனைத்து கடற்கரை கிராம கமிட்டிகள், சமுதாய அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள் ஒருங்கிணைந்து பரத நல தலைமைச் சங்கம் முன்னிலையில் பரதவ நல மக்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. கடற்கரை கிராமங்கள் 5 கடற்கரை கிராமங்களில் தனி ஊராட்சி அமைக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானமாக பரதநல தலைமை சங்கம் சார்பாக பரதநல தூத்துக்குடி கன்னியாகுமரியிலிருந்து ராமேஸ்வரம் பரதநல மக்கள் சார்பாக இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.